அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 30/9/2025 புரட்டாசி மாதத்தின் 14ஆம் நாள் செவ்வாய்க்கிழமையில் நவராத்திரியின் 9ஆம் நாள். இந்த நவராத்திரியின் 9ஆம் நாள் செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாட்டை பற்றி தான் இந்த பதிவுல நாம பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் இதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நவராத்திரியின் 9வது நாளில் அம்பிகையை பரமேஸ்வரி என்ற திருநாமத்தால தான் வழிபடுறோம். இந்த பரமேஸ்வரி தேவியை சுபத்ரா தேவி, சாமுண்டி என்ற மற்ற பெயர்களிலும் வழிபாடு செய்யலாம். இந்த நாள்ல இன்றைய தினம் தாமரை வடிவத்திலால் ஆன கோலங்களை போடணும். கோலம் போடும்போது நம்ம எப்பவுமே கோலப்பொடியில அல்லது பச்சரிசி மாவுல அல்லது வண்ண நிறங்கள்ல கோலப்பொடி, கலர் கோலப்பொடியில போடுவோம். அப்படி போடும்போது இந்த கோலப்பொடியில வாசனை பொருட்களை கலந்துக்கோங்க. ஏலக்காய் இல்லை அப்படின்னா பட்டை பொடி, இல்லை அப்படின்னா வசம்பு பொடி, இதை மாதிரி வாசனை திரவியங்களை கலந்து அந்த கோலப்பொடியை கொண்டு தாமரை பூவினால் ஆன கோலத்தை உங்க வீட்டு பூஜையில போட்டுக்கோங்க. அம்பாளுக்கு தாமரை மலர் சூட்டி வழிபாடு செய்யுங்க. தாமரை மலர் கிடைக்க பெறாதவர்கள் வாசனை மிகுந்த மலர்களை பயன்படுத்திக்கோங்க. இந்த நவராத்திரி நாட்கள்ல ஒவ்வொரு நாட்களுமே ஒவ்வொரு இலைகளுக்கு அதீத சக்தி இருக்கு அப்படின்னு நம்ம சேனலை நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். இன்றைய நாள்ல இந்த அம்பிகையின் பெயரை இந்த இலைகளால் நாம் அர்ச்சனை செய்தோம் அப்படின்னா நமக்கு செல்வம் சேரும், தரித்திரம் நீங்கும், கடன் தீரும், குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். அது என்ன இலை அப்படின்னு பாத்தீங்கன்னா மறிக்கொழுந்து. இந்த மறிக்கொழுந்து இலைகளை கொண்டு அம்மனின் திருநாமத்தை 3 பேர்கள்ல சொல்லலாம். நீங்க என்னென்ன பேர்கள்ல சொல்லி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓம் சுபத்ரா தேவியே நமகன்னு சொல்லலாம், இல்ல ஓம் சாமுண்டீஸ்வரியே நமகன்னு சொல்லலாம், இல்ல அப்படின்னா ஓம் பரமேஸ்வரியே நமகன்னு சொல்லலாம். இந்த மந்திரத்தை குறைந்தது 27 முறை சொல்லணும். நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கலையும் கொண்டை கடலை சுண்டலையும் வைக்கணும். பல வகையில நாவல் பழம் வைங்க. நாவல் பழம் கிடைக்க பெறாதவர்கள் இன்றைய நாள்ல செவ்வாழை பழத்தை வைத்து வழிபாடு செய்யலாம். அம்பாளுடைய சிலை வைத்திருந்தீங்க அப்படின்னா வெந்தய கலர்ல அம்பாளுக்கு வஸ்திரம் சாத்துங்க. கொலு வச்சிருந்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு வரக்கூடிய பெண்களுக்கு வெந்தய நிறத்திலால் ஆன வஸ்திரங்களை தானமாக கொடுங்க. இன்றைய நாள்ல இப்படி நான் சொன்ன இந்த மந்திரத்தை மறிக்கொழுந்து இலைகளை கொண்டு அம்பாளுக்கு அர்ச்சனை செஞ்சீங்க அப்படின்னா எண்ணிய காரியங்கள் எல்லாமே ஈடேறும், நினைத்த காரியம் நினைத்தபடி நடக்கும். இன்றைய நாள்ல அம்பாளை தவறாம இப்ப நான் சொன்ன இந்த வழிபாட்டு முறைப்படி வழிபாடு செய்யுங்க. இன்றைய நாள்ல வழிபாடு செய்யறதுக்கு ரொம்ப உகந்த நேரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாலை 6 மணிக்கு மேல இரவு 10:50க்குள்ள நீங்க எப்பனாலும் வழிபாடு செஞ்சுக்கலாங்க. செவ்வாய்க்கிழமை அஷ்டமி திதி, இன்றைய நாள்ல நவராத்திரியின் 9ஆம் நாள் அம்பாளை இந்த திருநாமத்தை சொல்லி நீங்க அர்ச்சனை செஞ்சு வழிபட்டீங்க அப்படின்னா தீராத மனக்குழப்பம் நிச்சயமாக தீரும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடி பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.